om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகமலர்ந்து சந்தோஷப்படும்படி உனக்கான நல்லதை நான் நிச்சயம் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். உன்னை செதுக்கிக் கொள்வதற்கு நீ எப்போதும் புத்தனை போல வாழ வேண்டும் என நான் சொல்லவில்லை. உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்களும் உன் மனதில் எவ்வளவோ வலியும் வேதனைகளும் இருக்கிறது தானே. அதன் மூலமாகவே நிச்சயம் உன் வாழ்க்கையை நீ நினைத்தபடி மாற்றிக்கொள்ளலாம். ஏனெனில் கஷ்டப்படுவது எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகளை தருவதற்காக தான் என்பதை புரிந்து கொள். உன் உடல் நோய் நொடி இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று தானே நீ நினைத்தாய். நீ ஆசைப்பட்டதற்கும் அதிகமாகவே நோய் நொடி இல்லாத நல்ல ஆரோக்கியத்தையும் கவலைகளும் கஷ்டங்களும் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையையும் உனக்கு கொடுத்து நீ மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படி உன் வாழ்க்கையிலேயும் மிக உயர்ந்த நிலையை நான் உண்டாக்குகிறேன் என் செல்வமே. ஏதாவது ஒரு சமயத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை இழக்க நேரிடும் போது அதை பெரிதாய் நினைத்து வருந்தாதே. ஒரு விஷயத்தை இழப்பதன் மூலம் அதைவிட மிக பெரிய விஷயம் நமக்கு கிடைக்கும் என உன் மனதை நீ சமாதானப்படுத்திக் கொள்ள பழகிக்கொண்டாலே இழப்புகள் இலகுவாக மாறி நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை துளிர்விட ஆரம்பித்துவிடும். அறிவாளிகள் உருவாகுவது எல்லாம் இங்கு அறிவால் கிடையாது, நல்ல சிந்தனைகள் மூலமாக தானே அறிவாளிகள் உருவாகுவார்கள். உன் எண்ணத்தை பொறுத்துதான் உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் நான் அமைத்து தரப்போகிறேன். ஒவ்வொரு மனிதருக்கும் அவர்கள் மனதில் எண்ணியதுதான் கிடைக்கிறது. அவர்கள் மனதில் என்ன யோசிக்கிறார்கள் என்பது எனக்கு அவசியமில்லை. நல்லதை யோசிக்கிறார்களா கெட்டதை யோசிக்கிறார்களா என்பதும் எனக்கு அவசியமில்லை. மனிதன் தன் மனதில் நல்லதை நினைத்தால் அவனுக்கு நல்லது நடக்கும். தனக்கு நல்லது நடக்க வேண்டும் என நினைக்கிற மனிதன் எதிர் வீட்டில் உள்ளவருக்கு அது நடக்க வேண்டும், என்னுடன் பிறந்தவர்களுக்கு இது நடக்க வேண்டும், எனக்கு எதிரியான அவனுக்கு அது நடக்க வேண்டும் என எல்லாவற்றையும் எதிர்மறையாகவும் தவறாகவும் கெட்ட விஷயமாகவும் யோசித்தால் அவன் யாருக்கு யோசித்தான் என்பதை நான் பார்க்க மாட்டேன். அவன் யோசித்த விஷயத்தை அவனுக்கே நான் கொடுத்து விடுவேன். இப்போது புரிகிறதா? ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் எண்ணங்கள் தான் வாழ்வில் கிடைக்கிறது என்பது. நீ எப்போதும் புன்னகை புரியக்கூடிய, நல்லதை நினைக்கக்கூடிய சந்தோஷமான எண்ணம் கொண்ட ஆளாக இருந்தால் அதன் மூலமாக நீயே அழகான பிள்ளையாக மாறிவிடுவாய். நான் சொல்லுகிற ஒரு விஷயத்தை எப்போது மனதில் வைத்துக்கொள். ஒரு சில விஷயங்களை மனைவியிடம் பகிர்ந்து கொள்ளலாம், கணவனிடம் பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு சில விஷயங்களை பெற்ற பிள்ளைகளிடம் பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு சில விஷயங்களை நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் தன் வாழ்வில் நடக்கும் எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லிக்கொண்டே இருக்க முடியாது அல்லவா?
எதை யாரிடம் பகிர்ந்து கொள்ள முடியுமோ அவர்களிடம் அதை சொன்னால் போதும். தேவையில்லாமல் தன் வாழ்வில் நடக்கும் எல்லாவற்றையும் நான் திறந்த புத்தகம் போல எல்லாருக்கும் சொல்லிக்கொண்டே இருப்பேன் என உளறுவாயாகவும் மனதில் நினைத்ததையெல்லாம் உளறி கொட்டக்கூடிய ஆளாகவும் நீ வாழ்ந்து கொண்டே இருந்தால் கடைசி வரை ஏமாளியாகத்தான் இருப்பாய். யாரிடம் எதை சொல்ல வேண்டும், யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பக்குவத்தை கொஞ்சம் நீ உருவாக்கி கொள்ள வேண்டும் என் செல்வமே. எந்த விஷயத்தையும் அடைவதற்காக நீ முயற்சி செய்யும் போது அது உனக்கு கஷ்டமானதாக இருக்கலாம். ஆனால் அப்படி நீ கஷ்டப்பட்டு உன் வேலைகளையும் முயற்சிகளையும் உழைப்பையும் செய்யும் போது அதன் மூலமாக வரக்கூடிய முடிவுகள் என்பது நிச்சயம் இனிமையானதாகத்தான் இருக்கும். வீரத்தோடு நீ இருந்தால் அது உன்னை காப்பாற்றும். ஆனால் தர்மம் தானம் செய்யக்கூடிய ஆளாக நீ இருந்தால் அது உன்னை மட்டுமல்ல, உன் வம்சத்தையே காப்பாற்றும் என் செல்வமே. அதனால்தான் எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய தான தர்மத்தை பற்றி சிந்தனை செய்யக்கூடிய ஆளாக நீ இரு என நான் சொல்கிறேன். கஷ்டத்தின் போதோ அல்லது மனம் நொந்து போய் சோர்ந்து இருக்கும் போதோ யாராவது ஒருவரால் உனக்கு தேவையான உதவியை உன் அப்பன் murugan நிச்சயமாக செய்து கொடுப்பேன். அவசரப்படாதே, பதட்டப்படாதே, கவலைப்படாதே, கலங்கி நிற்காதே. உனக்கு எப்போது எது தேவை, எப்போது எது வேண்டுமென எல்லாவற்றையும் அறிந்தவனாக தானே நான் இருக்கிறேன். யாருக்காக நீ பார்த்து பார்த்து நல்லது செய்தாயோ, யார் மீது அன்பையும் அக்கறையையும் அனுசரணையும் காட்டி அவர்களுக்காக எல்லாம் செய்தாயோ, அவர்கள்தான் முதலில் கொடுவாள் கொண்டு உன் கழுத்தறுப்பார்கள். அதனால்தான் மனிதர்களிடம் வைக்கக்கூடிய அன்பை மட்டும் அளவோடு கவனித்து வைத்துக்கொள். விலங்குகளை கூட நம்பிவிடலாம். எந்த விலங்கு எப்போது என்ன செய்யும், எப்படி வந்து கடிக்கும், எப்படி தாக்கும் என மற்ற விலங்குகளிடம் வேண்டுமானால் கவனமாக பழகலாம். ஆனால் மனிதர்களை நம்பி பழகினால் யார் எப்போது எது செய்வார்கள், எப்படி செய்வார்கள் என உன்னால் சொல்லவே முடியாது என் செல்வமே. யாராவது உன்னை பார்த்து கேள்விகள் கேட்டால் அதற்கு பதில் சொல்லலாம். ஆனால் யாராவது உன்னை பார்த்து கேலி செய்தால் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற அவசியமே இல்லை. அவர்கள் செய்த கேலி அவர்கள் வாழ்விலேயே நடக்கும்படி நான் அவர்களுக்கு பதில் கொடுத்து கொண்டுவேன். நீ அதை பற்றி கவலைப்படாதே என் செல்வமே. ஆசிரியராக இருந்தாலும் சரி, பெற்றவராக இருந்தாலும் சரி, உன் அப்பன் murugan நானாக இருந்தாலும் சரி, சில விஷயங்களை நாங்கள் சொல்லும் போது உனக்கு அது புரிவதே கிடையாது. ஆனால் நீ கஷ்டப்பட்டு அதன் மூலமாக பிரச்சனைகளை அனுபவித்து துயரப்படும் போதுதானே அது உனக்கு புரிய வருகிறது. படித்து படித்து தெரிந்து கொள்வதை காட்டிலும் பட்டு தெரிந்து கொள்வதுதான் உனக்கு வாழ்க்கையாக மாறிவிட்டது. சொல்லும் போதே சில விஷயங்களை திருத்திக் கொள்ள மாட்டேன் என்கிறாய். அதற்கு பிறகு அனுபவப்பட்டு கஷ்டப்பட்டு துயரப்படும் போது அன்றே பெற்றவர்கள் சொன்னார்களே, அன்றே படித்தவரும் ஆசிரியரும் சொன்னாரே, அன்றே என் அப்பன் murugan சொன்னானே என அதற்கப்புறமாய் நீ வருத்தப்பட்டால் பிரச்சனைகள் சரியாகி விடுமா என்ன?
நீ தனியாகத்தான் நடக்கிறாய். ஆனால் நீ போகும் வழியெல்லாம் நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன் என்பதை மறவாதே. உன்னை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் 100 பேர் இருந்தாலும் சரி, அவர்களை திரும்பவும் நீ நேசிக்க தொடங்கினாலே உன்னை வெறுக்கும் 4 பேரை யோசிக்க உனக்கு நேரம் இருக்காது. எல்லா மனிதர்களின் வாழ்விலுமே அவர்களுக்கு நல்லது நினைப்பவர்களும் இருப்பார்கள், கெட்டது நினைப்பவர்களும் இருப்பார்கள். நல்லது நினைக்கக்கூடிய நல்ல மனிதர்களை உன் மனதிற்குள் வைத்துக்கொள். கெட்டது நினைப்பவர்களை பற்றிய எண்ணம் உனக்குள்ளிருந்து தானாகவே விலகிவிடும் என் செல்வமே. நாய் நன்றியுள்ளது என்பது பெரிய அதிசயமே கிடையாது. ஆனால் இத்தனை காலமும் மனிதர்களோடு இருந்தும் கூட நாய் நன்றியோடு இருப்பதுதானே அதிசயமாக இருக்கிறது. ஏனெனில் இப்போதெல்லாம் மனிதர்கள் யார் உதவி செய்தாலும் சரி, அதை மறந்து நன்றி கெட்டவர்களாகவும் சுயநலம் கொண்டவர்களாகவும் மாறிவிட்டார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களோடு கூட இருக்கும் அந்த விலகு ஆனால் இன்னும் எல்லாருக்கும் உண்மையாகத்தான் இருக்கிறது. வியர்வை துளியும் கண்ணீர் துளியும் உனக்கு உப்பாக இருக்கிறதே என யோசிக்காதே. அதன் மூலமாக தான் உன் வாழ்க்கையை நான் இனிப்பாக மாற்றப் போகிறேன். இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டு உழைத்ததெல்லாம் இப்போது அதற்கான பலனை கொடுக்க போகிறது. என்னிடம் வருந்தி வேண்டுதல் செய்து கேட்ட பிரார்த்தனைகள் எல்லாம் கண்கலங்கி நின்ற காலமெல்லாம் சேர்ந்து இப்போது உன் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றப் போகிறது என் செல்வமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடப்பதற்கு உன் அப்பன் முருகன் நிச்சயம் அருள் செய்வேன். ஏமாற்றம் என்பது வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தவர்களும் இனி எச்சரிக்கையாக நீ பழக வேண்டும் என்பதற்கான அலாரமாக தான் நான் ஒரு சில விஷயங்களில் நீ ஏமாறும் போது தூர இருந்து வேடிக்கை பார்த்தேன். இனிமேலாவது உன் வாழ்வில் கவனமாக இருப்பாயா? மனிதர்களிடம் எப்படி பழக வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பதை தெரிந்து புரிந்து நடந்து கொள். இந்த பூமியில் மனிதர்களுக்கு யாராலும் உதவி செய்ய முடிகிறதோ இல்லையோ, என்னை பொறுத்தவரை மனிதர்களுக்கு துணையாய் இருப்பது அவர்கள் செய்த நன்மையும் புண்ணியமும் தான். உனக்கு மற்றவர்கள் உதவி செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் நீ செய்த நன்மைகள் என்பது ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்து உனக்கு உதவி செய்யும். நான் உனக்கு துணையாய் நிற்பேன்.